மாவடு, கிரிஜா பாட்டி மாவடு. யார் அந்த கிரிஜா பாட்டி அப்படி தானே கேட்குறீங்க? ஆமாங்க, நானும் அதே தான். யார் அந்த கிரிஜா பாட்டின்னு இன்ஸ்டாகிராமில் நிறையா கிரிஜா பாட்டி கிரிஜா பாட்டின்னு ஆட் வந்துகிட்டே இருந்தது. யார் அந்த கிரிஜா பாட்டின்னு போய் பார்த்தா ஊறுகா, அட நம்ம செக்ஷன் ஆச்சே, ஆர்டர் பண்ணுவோம். ஏன்னா அந்த ஆடை பார்க்கும்போதே வாயில் அப்படியே ஜலம் ஊறித்து. சரி மாவடு, அப்புறம் ஆவக்காய், மாங்காய் தொக்கு, இது மூணும் ஆர்டர் பண்ணேன். அது வந்து கிரிஜா பாட்டியோட சாம்பிள் புளிக்காய்ச்சல், அதுவும் எனக்கு வந்தது. எல்லாமே நல்ல சூடான சாதத்தில் நெய்யை விட்டு, இல்லை நல்லெண்ணெய் விட்டு, அந்த ஆவக்காவை பிசைஞ்சு அரிசி அப்பளத்தோட பொரியலோடு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்குங்க. அதே மாதிரி தயிர் சாதத்துக்கு அந்த மாங்காய் தொக்கு, மாவடு, இது ரெண்டையும் தொட்டு சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் அப்புறமா சொல்லுவீங்க நான் சொல்கிறது உண்மைன்னு. உண்மையிலேயே அந்த கிரிஜா பாட்டிக்கு அவங்க கைக்கு நான் ஒரு கண்ணாடி வளையலாவது போடணுன்னு ஆசைப்பட்றேங்க. யாருங்க நீங்கள் கிரிஜா பாட்டி? கொஞ்சம் எனக்கு அட்ரஸ் இருந்தால் சொல்லுங்கள். அப்புறம் முக்கியமான ஒன்று, இது பெய்ட் ப்ரொமோஷன்லாம் கிடையாதுங்க. பெய்ட் ப்ரொமோஷன் பண்ணுற அளவுக்கு நான் வளரவும் இல்லை, நான் செலிப்ரிட்டி இல்லை. நமக்கு சாப்பாடு திருப்தியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். இந்த ஆவக்காய் சாதம் இதெல்லாம் தொட்டு சாப்பிடும்போது ஒரு சந்தோஷம் கிடச்சிது, டேஸ்ட்டு, அந்த ருசி, அது பேசணும்னு தோணுச்சு, பேசினேன். வேறு ஒன்றும் இல்லை. நன்றி.